Welcome to My Diary Chennai channel. இன்றைக்கி நாம் ஒரு பட்டியாலா பேண்ட்டு எப்படி ட்ராயிங் பண்ணணும் அப்படின்னும், எப்படி கட்டிங் பண்ணலாம் அப்படின்னும், கட்டிங் பண்ணதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுறதையும் சொல்லித்தரேன். இது வந்து என்னோடய ஸ்டூடெண்ட் தான் தைச்சாங்க. ஸோ நான் ஸ்டிச் பண்ணதை காட்டல, பட் அவங்க ஒரு ஒரு ஸ்டெப்பாக தைக்க தைக்க அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நார்மல் சுடிதார் பேண்ட்டுக்கு நீங்கள் எப்படி பட்டி கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி துணியை வந்து நாலாக போட்டு 10க்கு 10 பட்டி வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கால் அளவு இருக்கும் இல்லையா, நமக்கு வந்து இந்த 6 7 அந்த மாதிரி வரும். அதனால் அந்த கால் அளவு எவ்வளவோ அதையே வச்சு இந்த மாதிரி ஒரு 4 பீஸு, இதையும் வந்து துணி வந்து 4 அதான் ரெண்டாக மடித்து போட்டிங்கன்னா 4 வரும் இல்லையா, அது வந்து 8. அந்த கால் அளவு உங்களுக்கு எத்தனை வருதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். துணியில் போடும் போது +1 சேர்த்துக்கணும். இதில் நான் தையலுக்கெலாம் சேர்க்காம தான் போட்டிருக்கேன். துணி வந்து 4ஆக போட்டு கீழே வந்து 8 போட்டு, ஒரு பேண்ட்டோட உயரம் எவ்வளவோ அதுதான் உயரம். பேண்ட்டோட உயரம்னா நம்ம இப்போ 40 அப்படின்னா பட்டிக்கு 10 போக 10 இல்லை 8 போக பேலன்ஸ் இருக்கிற 32 தான் வச்சுப்போம். இது 40 ஏன் போடுறேன் அப்படின்னா 32 வந்து பேண்ட்டோட உயரம். அடுத்தது சீட்டோட உயரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சீட் உயரம் அது வந்து 8. ஸோ 32 + 8 40 அப்படின்னு வச்சுருக்கேன். 40க்கு 40 எடுத்துக்கணும். துணி வந்து நம்ம ரெண்டாக தான் போட போகிறோம், நாலாக போட போகிறதில்ல. துணி வந்து ரெண்டாக போட்டு உயரம் 40 அகலம் 40. அப்போ 40க்கு 40 போட்டிங்கன்னா ஸ்கொயர் மாதிரி வரும். ஸோ இந்த கார்னரில் இங்கே 8 எடுக்கிறீங்கன்னா அதுக்கு நேர் கார்னரில் அந்த பக்கத்துலேருந்து 8 எடுக்கணும். எடுத்து நம்ம இந்த மாதிரி கிராஸாக கோடு போட்டுக்கணும். கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 32 32 32ன்றது உங்களுடைய உயரம் ப்ளஸ் அந்த ஃப்ளீட் வைப்போம் இல்லையா, அதுக்கும் 32 தான் தேவை. உயரம் எவ்வளவோ அவ்வளோக்கும் இடுப்பு சுற்றளவும் தேவைப்படும். இதுதான் வந்து இடுப்பு சுற்றளவு, இதுவும் 32, உயரமும் 32. அந்த 8ன்றது சீட்டோட உயரம். இப்போ இதை வந்து நம்ம வந்து எத்தனை பீஸ் பாருங்கள், இதில் ஒரு 4 பீஸு, இதில் ஒரு 4 பீஸ், மொத்தம் 8 பீஸ் வரும். 8ஆ இல்லை, இதில் வந்து 2 பீஸ் வரும், இதில் 4 பீஸ் வரும், மொத்தம் 6 பீஸ் வரும். அந்த 6 பீஸை வந்து நம்ம மூணு மூணாக வைப்போம். இப்போ நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸ்ட்ரெயிட் பீஸ் இருக்கு இல்லையா, நம்ம வந்து அது வந்து 8ஆக போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு 16 இது கிடைக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். கிராஸாக கட் பண்ணதில் 2 பீஸு, ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணதில் 2 பீஸு. ஸோ 3 3. ஃபஸ்ட்டு வந்து பட்டி, அப்புறம் இந்த மாதிரி நீட்டு பீஸ் ஒன்று எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸாக போட்டு எடுத்துகிட்டு துணி கட் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். இதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறது 3 துணியும் ஒன்றா சேர்க்கணும். தைக்கிறதையும் பார்த்தோன்னா உங்களுக்கு பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் உங்களுக்கு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் தான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், துணி போட்டிருக்காங்க. இது வந்து 40க்கு 40 எடுத்திருக்காங்க.
40 உயரம், 40 அகலம் எடுத்திருக்காங்க. 40 உயரம், 40 அகலம். இப்போது இங்கேருந்து 9 எடுத்திருக்காங்க. ஏன் 9னா 8 + 1 தையலுக்கு, அதனால் 9. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கார்னரில் வந்து இங்கேருந்து 9 எடுத்து அந்த 9 எங்கே முடியுதோ அங்கேருந்து நேராக ஒரு கோடு போடணும். கிராஸாக ஒரு, இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி கிராஸாக ஒரு கோடு போடணும். போட்டு துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் துணியை கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பீஸ் வரும். பேண்ட்டோட ஒரு பக்கத்துக்கு 2 பீஸு, இன்னொரு பக்கத்துக்கு 2 பீஸு. நம்ம இதில் தான் வந்து ஃப்ளீட் வைப்போம். அந்த ஃப்ளீட் வைக்கிறது வந்து நார்மல் பேண்ட்டு மாதிரி கிடையாது, பட்டியாலா பேண்ட்டுக்கு வந்து வித்தியாசப்படும். மேலே மேலே வைக்கணும். அது எப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ இதை ஸ்ட்ரைட்டாக வந்து கிராஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணால் 4 பீஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேண்ட்டோட உயரம் 32, பட்டியோட உயரம் 8, மொத்தம் 40. இப்போ பாருங்கள், 4 பீஸையும் இப்படி ஒன்றா வச்சுருக்காங்க. வச்சா இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், துணி வந்து இதுக்கு ரெண்டாக தான் மடித்து போடணும். ரெண்டாக மடித்து போட்டு தான் 4 பீஸ் வரும். இப்போது மொத்தம் 4 பீஸு. 1 2 3 4, 4 பீஸு. ஸோ ஒரு பக்கம் 2, இன்னொரு பக்கம் 2. அந்த ஒரு இப்போ இந்த பீஸை வந்து நடுவில் வைக்க வேண்டிய பீஸ் தான் இது. இதுவும் வந்து 4 பீஸ் தான். துணியை வந்து 4ஆக போட்டிருக்கோம். 4ஆக போட்டு 8 எடுத்திருக்காங்க. 8ஆ 9 எடுத்திருப்பாங்க. ஏன்னா இல்லை 7 வந்து அவங்க கால் அளவு. மொத்தம் 30. ஏன் வந்து 37னா நம்ம கீழே மடித்து தைப்போம் இல்லையா, பட்டி கீழே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக. அதை பாருங்கள், 8 தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா 7 வந்து அவங்க கால் அளவு வந்து 7, 8 எடுத்திருக்காங்க. அதில் கொஞ்சம் தான் மீறுது, அதை அப்படியே வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அதை சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்கான், அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வச்சுக்கிறேன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்.
இது வந்து உயரம் வந்து 32 தான். அவங்க 37 ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம கீழே பேண்ட்டுக்கு கீழே வந்து கேன்வாஷ் வச்சு தைச்சிங்கன்னா ஒரு 3 தான் தேவைப்படும், 3ஓ 2 தேவைப்படும். பட் அவங்க கேன்வாஷ்லாம் வைக்கலை, அதை அப்படியே வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி நல்லா உள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு துணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கீழே வந்து நீங்கள் நல்லா மடித்து வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், பறக்காது. அப்புறம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. நான் இப்போ பேண்ட்டுன்னா வந்து மேலே தூக்காமல் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து 5 கொடுத்தீங்கன்னா நல்லா மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு பேப்பரை வச்சு காட்டிட்டு அப்புறமா, ஏன்னா துணி ரொம்ப பெருசு, அதனால் அதில் வச்சா உங்களுக்கு தெரியல. இது ரொம்ப ஜூம் ஆகிடுச்சி, அதனால் தெரியல. அது பாருங்கள், இதுதான் வந்து துணி. துணியை பாருங்கள், நடுவில் வந்து அந்த நீட்டு பீஸு நடுவில் இருக்குது. உங்களுக்கு நல்லா இன்னொரு பிக்சரில் தெரியும். அந்த இன்னொரு பீஸ் வந்து மொத்தம் 3 பீஸு. 3 பீஸையும் நாங்கள் இப்படி லைனாக வச்சுருக்கோம். இப்போ தெரியும் பாருங்கள் உங்களுக்கு அந்த பிக்சர் இப்போ தெரியுதா? 3 பீஸு நடுவில் வந்து சென்டராக இருக்கிறது. இந்த பக்கம் வந்து ஒரு பீஸு, அப்புறம் இந்த சென்டருக்கு இந்த பக்கம் இங்கே ஒரு பீஸ் வச்சுருக்கோம். மொத்தம் 3 பீஸ். இதை பாருங்கள், ஒரு பறவை வந்து பறக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, அவங்க கேப் விட்டு காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான், அதாவது எப்படின்னா லாஸ்ட்லேருந்து ஒரு 10 இன்ச்சஸ் விட்டுட்டு தான் ஃப்ளீட் வைக்கணும். இங்கே பாருங்கள், இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு. ஃப்ளீட் வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று வைக்கணும். அதாவது எப்படின்னா, ஒரு இன்ச்சஸில் ஒரு ஃப்ளீட்டுனா இன்னொரு ஃப்ளீட்டை வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வச்சு தான் எடுக்கணும். அதாவது ஒரு ஃப்ளீட்டுக்கு மேலே இன்னொரு ஃப்ளீட்டு வைக்கணும். ஒரு 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ படுற மாதிரி வைக்கணும். இந்த நீட்டு பீஸ்லேயும் ஃப்ளீட்டு தான் வைக்கணும். ஃப்ளீட் வைக்கிறதுலேயும் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வைக்கும் போதே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது இந்த பக்கமும் எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கமும் எடுத்து அதே மாதிரி வச்சா இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஃப்ளீட் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நடுவில் இருக்கிறது வந்து நீட்டு பீஸு, சைடில் 2 பக்கம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் வைக்கணும். வச்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து 2 பக்கமுமே இன்னும் ஃப்ளீட் மட்டும்தான் பண்ணலை. மற்ற இந்த பக்கம் 3 துணியை அட்டாச் பண்ணிட்டாங்க, அந்த பக்கம் 3 துணியை அட்டாச் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியலனா நான் ட்ராயிங்கில் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி தான் அட்டாச் பண்ணணும். நான் என்னோடய ட்ராயிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ட்ராயிங் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து இதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும். மேலே இருக்கு இல்லையா, இதுதான் வந்து சீட்டு உயரம் 8ன்னு சொன்னல, அந்த சீட்டு உயரம் இது. அவங்க வந்து 9 வச்சுருக்காங்க தையலுக்கு ஒன்று, மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு போயிடும். இப்போ இந்த மாதிரி அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து என்னென்னா 10 இந்த பக்கத்துலேருந்து, அதாவது சீட்டு உயரம் இருக்கு இல்லையா, அங்கே அந்த இடத்துலேருந்து அந்த பக்கம் 3 பீஸையும் ஜாயின் பண்ண பின்னாடி இந்த பக்கம் ஒரு 10 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. அந்த 10 இன்ச்சஸ் எடுத்து ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு முன்னாடி தான் நம்ம ஃப்ளீட் வைக்கணும். அந்த 10 இன்ச்சஸ்க்கு ஃப்ளீட் வைக்க வேண்டாம். நிறைய பேர் வந்து அப்படியே ரொம்ப ஃபுல்லாக வைக்கிறாங்க, ஆனால் அப்படிலாம் கிடையாது. 10 இன்ச்சஸ் விட்டுட்டு நீங்கள் ஃப்ளீட் வைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளீட் வைக்கிறது வந்து ஒன்று மேலே ஒன்று தான் நான் வைப்பேன். இதை வச்சுருக்கேன். இந்த ஃப்ளீட் பாருங்கள், ஒரு ஃப்ளீட்டுக்கு மேலே தான் இன்னொரு ஃப்ளீட் வைக்கிறேன். அதே மாதிரி இப்போ பேண்ட் வந்து ரெண்டு பக்கம் இருக்குன்னா உங்கள் ஃப்ளீட் வந்து இந்த பக்கம் பார்த்தா மாதிரி, அது நான் சொல்கிறேன் திரும்ப வரும். இது பார்த்தீங்களா, ஒரு ஃப்ளீட்டு அதுக்கு மேலேயே இன்னொரு ஃப்ளீட்டு, இந்த மாதிரி ஒரு ஃப்ளீட்டுக்கு மேலே இன்னொரு ஃப்ளீட்டுன்னு அப்படியே சுற்றி வைக்கணும். அந்த 10 இன்ச்சஸ் விடுறீங்க இல்லையா, விட்டுட்டு மீதி இருக்கிறத அப்படியே சுற்றி ஃப்ளீட் வச்சுக்கணும். ஒரு காலுக்கு ஃப்ளீட் வந்து இந்த பக்கம் பார்த்தா மாதிரி வைக்கிறீங்கன்னா அந்த காலுக்கு ஃப்ளீட்டு அதுவும் இந்த பக்கம் வரும். ஒன்று ரெண்டுமே முகம் வந்து நேருக்கு நேர் பார்க்குற மாதிரி ஃப்ளீட் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டுமே வந்து அந்த பக்கம் திரும்பிக்கிற மாதிரி, ரெண்டுமே முகம் பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி ஃப்ளீட் வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த பட்டியாலா வந்து உங்களுக்கு வந்து அழகாக ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தெரியும். அதனால உங்களுக்கு திரும்பி நான் உங்களுக்கு இதை ஃப்ளீட் வச்ச பிறகு நான் திரும்பி உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். இப்போ இதுதான் பட்டி. அவங்க வந்து பட்டி வந்து தைச்சிருக்காங்க. பட்டி தைச்சி முடித்த பின்னாடி இவங்க ஃப்ளீட் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு 10 இன்ச்சஸ் மட்டும் விட்டுட்டாங்க, விட்டுட்டு தான் அவங்க ஃப்ளீட் வச்சுருக்காங்க. இப்போது இது வந்து இந்த பக்கம். இப்போ இந்த ரெண்டுமே ஜாயின் பண்ணியாச்சு. பண்ண பிறகு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இப்போது இதில் வந்து ஃப்ளீட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்று ஒன்று பார்த்தா மாதிரி தான் ஃப்ளீட் இருக்குது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதையும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஃப்ளீட் வச்சது வந்து உங்களுக்கு இப்போ ஜூம் பண்ணி காட்டுவாங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஃப்ளீட் வந்து இது இந்த பக்கம் பார்த்தா மாதிரி இருக்குது, இதுவும் இந்த பக்கம் பார்த்தா மாதிரி இருக்குது. ஃப்ளீட்டு ரெண்டுமே ஒன்றோட ஒன்று பார்த்தா மாதிரியே இருக்குல்ல ஃப்ளீட்டு. அந்த மாதிரி தான் வைக்கணும். வச்சுட்டா இந்த மாதிரி தான் இருக்கும் பேண்ட்டு. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து பேண்ட்டை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ரெண்டுத்தையும் போட்டுட்டு இந்த பட்டியை வந்து நம்ம நாடா போடுவோம் இல்லையா, அது பேக் சைடு ஒன்று, இதுக்கு ரெண்டும் ஈக்குவலு. அப்போ இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட் எடுத்தால் சைடு வரும். நம்மளுடைய கால் இருக்கு இல்லையா, முட்டிக்கு நேராக பார்த்திங்கன்னா சைடில் வரும் இல்லையா, அதில் ஒரு 4, அதாவது மேலே வந்து ரவுண்டு, கீழேயும் ரவுண்டு. மேலே இருக்கிறத வந்து 4ஆக டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கணும். கீழே இருக்கிறதையும் 4ஆக டிவைட் பண்ணி மார்க் பண்ணிட்டு 4 பாயிண்ட்டையும் 4 இதுவால் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இதை இப்போ இவங்க பண்ணுறாங்க பாருங்கள். இப்போது இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட் எடுத்து அதோட ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு ஈக்குவலாக வரும் எல்லாமே. இது உங்களுக்கு நீங்கள் நார்மலாக எப்படி பண்ணுறீங்களோ அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இதுதான் வந்து கரெக்டாக பண்ணுறதுன்னா இப்படி தான் இருக்கும்.
ஸோ அந்த 4 பக்கமும் 4 குண்டூசியை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நடுவில் வந்து ஏதாவது ஃப்ளீட் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த துணிக்குள்ளேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அங்கே பாருங்கள், அதை எடுத்து கீழே போட்டு ஜாயின் பண்ணிக்கணும். பேண்ட்டு தைக்க நார்மல் பேண்ட்டு தைக்க தெரிஞ்சதுன்னா அதே மாதிரி தான் இதுவும். அவங்க வந்து ரெண்டுத்தையும் எல்லாம் ஒன்றா போட்டு பண்ணுறாங்க, நம்ம நீட்டாக தான் அப்படி தைக்கணும். அவ்வளோதான். இப்போது இது ரெண்டுத்தையும் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டோன்னா, நீங்கள் நார்மலாக சுடிதார் பேண்ட்டு தைக்க தெரிஞ்சதுன்னா அது அதே மாதிரி தான் இதுவும் தைக்கணும். நான் நார்மல் பேண்ட்டும் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன். நார்மல் பேண்ட் இன்னும் நான் போடலை, நான் போடுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். பாவாடை மாதிரி தான் வரும். நல்லா இதே மாதிரி எடுத்து நல்லா தைச்சிக்கோங்க. தைச்சி கரெக்டாக இருந்ததுன்னா 2 தையல் போட்டுக்கோங்க. அப்படியே வச்சு பார்த்துக்கணும் ஏதாவது எக்ஸ்ட்ரா வருதா அப்படின்னு. எப்பயுமே வந்து பட்டியில் சுருக்கம் வைக்கக்கூடாது. ஏன்னா என் டைலரிங் கிளாஸ்க்கு வந்தவங்க ஒருத்தவங்க வந்து எக்ஸ்ட்ரா துணி இருக்குதுன்னு பட்டியில் சுருக்கம் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி சுருக்கம் வந்து பட்டியில் வைக்கக்கூடாது, பேண்ட்டில் தான் வந்து வைக்கணும். எவ்வளோ துணி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இது வந்து மாற்றிட்டேன் நான் வீடியோ. இது வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும், அது அந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும் ஃப்ளீட்டு. அவ்வளோதான். இல்லை நான் வீடியோ வந்து இந்த வீடியோ முன்னாடி போட வேண்டியது அடுத்தது போட்டுட்டேன். ஃப்ளீட் வச்சுருக்காங்க. ஃப்ளீட் வச்சது தான் காட்டியிருக்காங்க. அது ரெண்டும் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஃப்ளீட்டு வச்சதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, இதுதான் காட்டிருங்க பாருங்கள். இது வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கா ஃப்ளீட்டு, இது வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டுமே வந்து சேமாக ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி இருக்குது. அதை இதை நான் முன்னாடி போட வேண்டிய வீடியோவை எடிட்டிங்கில் மாற்றி இங்கே போட்டுட்டேன். ஃப்ளீட் வந்து இப்படி தான் வைக்கணும். வச்சதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு பட்டியோடு நம்ம தைச்சிட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து அவங்க ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு திரும்பியும் அதையும் வீடியோ எடுத்திருக்காங்க. இது பாருங்க, ஃபினிஷ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கோங்க, ஸ்டிச்சிங் வந்து இப்படி தான் வரும். இந்த இடத்துல இப்படி வந்துட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரும். அது எப்படி தைக்கணும் அப்படின்லாம் தெரியலன்னு சொன்னால் அதில் எப்படி இருக்குதோ அதை அப்படியே நேராக தைச்சிட்டு போக வேண்டியது தான். பாருங்கள், இது தைச்சி முடிச்சுட்டாங்க.
அழகாக இதே மாதிரி நீங்களும் தைச்சிக்கோங்க. அந்த ஜாயின் பண்ணுற இடம் மட்டும் இந்த லாஸ்ட்டு கால் கிட்ட மட்டும் பார்த்துக்கோங்க. அது நீட்டாக நம்ம வந்து பட்டி நம்ம இந்த மாதிரி தான் வரும். அழகாக இப்படி தான் வரும். நல்லா இந்த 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 இடம் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இது இப்படி தான் வரும். அவ்வளோதான். இப்போது இது எப்படி இருக்குது, ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டாங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் காட்டுவாங்க பாருங்கள். வெளிப்பக்கம் வந்து இப்படி தான் இருக்கும் பேண்ட்டு. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக பட்டியாலா பேண்ட்டு, செமி பட்டியாலா பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கால் ஒவ்வொன்றும் யானைக்கால் மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கால் வந்து நல்லா உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு காலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஃப்ளீட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஃபோட்டோவில் பார்த்தீங்க இல்லையா, அந்த இப்போ நான் பிக்சரில் மெயினாக போட்டிருக்கிறது வந்து என்னோடது, நான் ஸ்டிச் பண்ணது தான். இது வந்து என் ஸ்டூடெண்ட் ஸ்டிச் பண்ணது தான். இது அவங்க வந்து போட்டு காட்டியிருப்பாங்க. அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் உண்மையிலே நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் தைச்சி முடிச்சிங்கன்னா உங்களுடைய பேண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப தொல தொலன்னுலாம் இருக்காது, நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ அவங்க போடுவாங்க பாருங்கள், அவங்க போட்டு காட்டின பேண்ட்டை பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா காலுக்கு நடுவில் நல்லா கேப் இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்கோ உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ட்ரெஸ் வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் போடுறேன்.